அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு 27 முதல் ஜனவரி 3 வரை எப்படி அமைகிறது, இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக சந்திரன் இந்த வேளையில் 4, 5, 6, 7 ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. குறிப்பாக தேய்புரை சந்திரனாக வலம் வந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். இந்த தருணத்தில் 30ஆம் தேதி அன்று சூரியனும் சந்திரனும் இணைந்து சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய வேளையில் அமாவாசை தினமானது வருகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பெரிய அளவில் வாழ்வில் சந்திக்கக்கூடிய கர்மதோஷ பாதிப்புகள் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் மறைவதற்கான வாய்ப்பையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தையும் சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் 31ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியினுடைய இந்த மாறுதலும் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெற்று தருகிறது. அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடன் இணைந்து சுக்கிரனும் யோகஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். சனி மற்றும் சுக்கிரனின் இணைவு ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து முன்னேற்றத்திற்கு வழி செய்வதற்கான முதன்மையான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. இரு நட்பு கிரகங்களும் ராசிக்கு அதிநட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் சனியின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். சுக்கிரனின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலுமாக விலகும். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும் போது 9இல் குரு இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் 9இல் நிலை கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். லாபஸ்தானமாகிய 11இல் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருந்தாலும் செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11இல் தான் நிலை கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சூரியன் சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். இப்படி மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் மிக பெரிய அளவிலான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவேதான் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அற்புதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான நல்ல பல சுப காரியங்கள் மற்றும் குடும்ப முன்னேற்றத்திற்காக திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக அற்புதமான அற்புத வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதன் சூரியனுடன் இணைவதால் உடல்நல ஆரோக்கியம் சீராகுங்க. இதற்கு முன்னதாக ஏற்பட்ட உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நெருங்கிய உறவினர் மற்றும் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் இந்த தருணத்தில் விலகக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம், கருத்து மோதல், பல்வேறு வகையான பிரச்சனைகள் பிரிவை நோக்கி சென்ற நிலையில் அதில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறதுங்க. நிம்மதி பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் குடும்பம் சார்ந்த பணிகளில் உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளில் யோகஸ்தானமாகிய ஆறில் சனி மற்றும் சுக்கிரன் இணையக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பணி சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு சார்ந்த பணிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி மற்றும் சுக்கிரனின் இணைவு காரணமாக யோகஸ்தானம் வலுப்பெறுவதால் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் வெளிநாட்டு ஆர்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான புதிய ஆர்டர்கள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேருங்க. புதிய விற்பனை நிலையம் திறத்தல் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற காரியங்களில் மிக பிரம்மாண்டமான வெற்றி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகனும் சனியுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வரும். கலைத்துறையில பல்வேறு வகையான முடிவுகளை துணிந்து மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பட வாய்ப்புகள், கலைத்துறை ரீதியான பல்வேறு வகையான பணிகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேரும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மறைமுகமான சூழ்ச்சிகள், எதிரிகள் கூட இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மிக சிறப்பான மாற்றங்களை நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றமும் அதே சமயம் மாணவர்கள் தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த விடுமுறை தினங்கள்ல பல்வேறு வகையான திறமைகளை உருவாக்கி கொள்வதற்கான யோகமும் நிறைவாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகளும் சாதகமாக அமையும். மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் விலகி மன நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. மேலும் இந்த வேலையை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான தடை, சிக்கல், தாமதம் அனைத்தும் விலகி நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.